Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து கம்மியான பொருட்களை வச்சு டக்குன்னு ஒரு evening snacks எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் துருவி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இதை வந்து நான் ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி இல்லாம இதை நல்லா புழிஞ்சு இதுல போட்டுக்கலாம். சுத்தமா தண்ணியே இருக்கக்கூடாது, அதனால நல்லா புழிஞ்சிட்டு இதுல வந்து போட்டுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வந்து போட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன், அதனால அரை அதனால அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். நீங்க காரத்துக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வெங்காயத்துல உள்ள உருளைக்கிழங்குல உள்ள தண்ணி வச்சுதான் நம்ம வந்து அடுத்து மாவு மிக்ஸ் பண்ண போறோம். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ரெண்டையுமே. இப்போ ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுல வந்து நம்ம இப்போ மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க மாவு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து வெங்காயத்துல இருந்தும் உருளைக்கிழங்குல இருந்தும் வர தண்ணியில வந்து நமக்கு மாவு வந்து கொஞ்சம் அதிகமாகவும் கம்மியாகவும் தேவைப்படும். அதனால எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கப் மாவையும் இப்போ சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாவு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த ஸ்நாக்ஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு அவ்வளவா டைமே எடுக்காது. ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படிங்கிறது தோணும் போது நம்ம வந்து டக்குன்னு இதை ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இதுல வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல. உருளைக்கிழங்கு வெங்காயத்துல இருந்து வரக்கூடிய தண்ணியில இருந்து மட்டும் தான் நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கையில வந்து கொஞ்சமா ஆயில் தடவிக்கங்க. தடவிட்டு இதுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன உருண்டையா ரெடி பண்ணிக்கலாம். நீங்க நீங்க வந்து இந்த மாதிரி உருண்டையாவும் ரெடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வடை மாதிரி ஷேப்லயும் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு இந்த மாதிரி உருண்டையா தான் ரெடி பண்ண போறோம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம இதே மாதிரி இப்ப எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். கையில வந்து ஆயில் தடவிட்டு இதை வந்து உருண்டை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மைதா மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கையில வந்து ஒட்டும். நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணும்போது கையில வந்து கொஞ்சம் ஒட்டாம இருக்கும். இது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல டேஸ்டாவும் இருக்கும். பசங்க எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. ஸ்கூல்ல இருந்து வந்து குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம வீட்டுல உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தா போதும், நம்ம வந்து டக்குன்னு இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கடையில இருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம டக்குன்னு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். நம்ம எல்லாத்தையுமே பால் மாதிரி ரெடி பண்ணி பிளேட்ல வந்து வச்சிடலாம். அப்ப நம்ம ஆயில போட்டு ஃப்ரை பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
அவ்வளோதாங்க. நான் எல்லாத்தையுமே வந்து இப்போ சின்னதாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு பேன்ல வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததை ஒன்று ஒன்றா எடுத்து ஆயிலில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு போடுங்க. அப்பதான் நல்லா மேல் பக்கம் வந்து நல்லா கிறிஸ்பியா வரும். ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டூ மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டைமே ஆகாது. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். இந்த பக்கம் நல்லா வந்து வெந்து வரட்டும். எல்லா பக்கமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு டூ மினிட்ஸ்ல எப்படி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.